அதிமுகல ஒரு முன்னாள் அமைச்சர், ஒரு காட்டம், ஒரு லூஸ், ஒரு மென்டலு, கண்ணு கெட்டிய தூரத்துக்கு எதிரிகளே இல்லை என்று ஜெயலலிதா சொன்னார். பக்கத்திலே சசிகலா இருந்துச்சு. கொள்ளக்காரி, கொலக்காரி, சதிகாரி, சூனியக்காரி, ஊழல் புரட்சாலி சசிகலா, ஊ குமார், டுபாகூர் குமார், கேப் மாதிரி முள்ள மாதிரி பாடுசு லக்காடி ஊ குமார் உதயகுமார் 79 அடி அறந்து போன ஆற்காடு செருப்புல அந்த RP Udhayakumar என்று சொல்லக்கூடிய ஊ குமார் அடிக்கலாமா வேணாமா? கலைஞர்னு பேர் உச்சரிக்கிறதுக்காக உனக்கு தகுதி இருக்குதாடா? நான் RP Udhayakumar கேட்கறேன். ஏன்னா சசிகலா கால உந்து கிடந்த புறம்போக்கு பையன் நீ RP Udhayakumar. Sasikala கால உந்து கிடந்தான் தானே நீ? Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதர சகோதரிகளே, இந்த பதிவு எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகல ஒரு முன்னாள் அமைச்சர், ஒரு காட்டம், ஒரு லூஸ், ஒரு மென்டலு ஒருத்தர் இருக்கா முன்னாள் அமைச்சரா, இப்ப எம்எல்ஏ. கிட்டத்தட்ட அங்க இருக்கிற முன்னாள் அமைச்சர் எல்லாமே அப்படிதான் காட்டானெல்லாம் இருக்கிறாங்க, நாகரிகமா பேச தெரியாது. கிட்டத்தட்ட எடப்பாடி அப்படிதான் பேசுற. அப்படி அவங்களுக்கு நாகரிகமா பேச தெரியாது, ஒருமையில பேசுவானுங்க, அநாகரிகமா பேசுவானுங்க, ஆபாசமா பேசுவானுங்க. முன்னாள் அமைச்சர்களே அதிமுக அப்படிதான் பேசுறாங்க. நீ யோகியமா பேசுறியான்னு என்ன திருப்பி கேக்குறீங்களா? அது வாஸ்தவம் தான். நீ அதிமுக இருக்கிறவங்க முன்னாள் அமைச்சர்கள் அநாகரிகமா பேசுறாங்க, ஒருமையில பேசுறாங்க, ஆபாசமா பேசுறாங்க, கீழ்த்தரமா பேசுறாங்கன்னு குடியாத்த குமரன் குற்றம் சாட்டுற. நீ யோகியமா பேசுறியா? நீ யோகினா நீ அதை விட கீழே இறங்கி பேசுறேன்னு நீங்க என்ன கேட்க தோணுது. நான் பேசிட்டு இருக்கும்போது இதை கேட்டுட்டு இருக்கிற நண்பர்களுக்கு கேட்க தோணுது. எனக்கு தெரியுது, நல்லா தெரியும். அவன் அப்படி பேசுனாலும் நான் இப்படி பேசுறேன். நான் ஒண்ணும் மகான் கிடையாதுங்க. நம்ம ஒண்ணு இயேசு புத்தர் காந்தி கிடையாது. இயேசுநாதர் ஒரு கண்ணத்தை அடிச்சா இன்னொரு கண்ணத்தை காட்டுன்னு சொன்னோம். நம்ம அப்படி ஒண்ணும் மகான் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம ஒரு சராசரி மனிதன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கிற கோடிக்கணக்கான தொண்டர்களில் கடைகோடி தொண்டன். மறைந்த தலைவரை குறித்து அவதூறாக ஒருமையில அநாகரிகமாக பேசும் பொழுது எனக்கு மட்டும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மை தொண்டன் எல்லோருக்கும் கோபம் வரும். அப்படிப்பட்ட கோபம் தான் என்னுடைய நியாயமான கோபம். அவன் அநாகரிகமா பேசும்போது நான் திருப்பி அப்படிதான் பேசுவேன். இந்த முன்னாள் அமைச்சர் உ உதயகுமார்னு ஒருத்தன் இருக்கான்ல, உ உதயகுமார், அந்த ஆள் வந்து இப்போ எதிர்கட்சி துணைத் தலைவரா உதயகுமார், லூசு பையன். ஏற்கனவே அவனை வந்து இதே நம்ம Maichennai 360 YouTube சேனல்ல வச்சு செஞ்சேன். ஏன்னா அவனுங்களாம் அவன்லாம் அவனோ பெரிய லீடர் நினைப்பானுக்கு அந்த உ உதயகுமாருக்கு. ஒரு சில நேரத்துல உங்க தலைவர் எடப்பாடியே ஒரு கட்சிக்கு தலைவரா, எதிர்கட்சி தலைவரா, முன்னாள் முதலமைச்சரா பொறுப்புல இருந்தோமேன்னு மறந்துட்டு அவரே அநாகரிகமா முதலமைச்சரை நீ வாப்போன்னு பேசுறாரு. எங்க முதலமைச்சர் தலைவர் தளபதி கால் செருப்பு தூசிக்கு கூட எடப்பாடியே தகுதி கிடையாது. 1000 முறை சொல்றேன். அட்லீஸ்ட் எடப்பாடியாவது நாகரிகமா பேசலாம். அவருக்கே பேச தெரியல போது என்ன எப்படி குடியாத்த குமரனோட நாகரிகம் எதிர்பார்க்கணும்? இந்த உதயகுமார் ஏற்கனவே ஒண்ணு பேசணும் அந்த ஒரு வாரத்துக்கு முன்னால அந்த நம்ம தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடுறதுக்கு மாண்புமிகு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களும், அவரோடு பாஜக தலைவர் அண்ணாமலை, ஒன்றிய இணையமைச்சர் திரு எல் முருகன் எல்லாம் வந்தாங்க. அப்ப தலைவர் கலைஞர் நினைவிடத்துக்கு வந்து தலைவர் கலைஞர் நினைவிடத்துல மலர் வளைய வச்சு பூத்தூவி எல்லாரும் மரியாதை செலுத்தினாங்க. அதுக்கு இந்த உதயகுமார் என்ன சொன்னான்னா, போயும் போய் கலைஞர் சமாதி நிலைன்னு மண்டிட்டு கும்பிடுறீங்களே, உங்களை பத்தி மக்கள் என்ன நினைப்பாரு, எதிர்கட்சி தலைவர் என்ன நினைப்பாரு, யார் எதிர்கட்சி எடப்பாடி பெரிய ஒரு இவரு அவரு என்ன வாயை கிளப்புறீங்க. அப்ப நான் வெற்றி செஞ்சேன். குற்றவாளி A1 accused சிறை தண்டனை பெற்று முதலமைச்சர் பொறுப்புல இருக்கும் பொழுதே சிறை தண்டனை பெற்று 2 முறை முதலமைச்சர் பதவி இழந்த இந்தியாவின் நம்பர் 1 அரசியல் குற்றவாளி, தண்டிக்கப்பட்ட குற்றவாளி ஜெயலலிதானுடைய நினைவிடத்துக்கு போய் நீங்கள்லாம் கும்பிடும் போது தப்பா நினைக்காத மக்கள், இந்த இனத்திற்காக உழைத்து விட்டு ஓடாய் தேர்ந்து ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞருடைய நினைவிடத்துல கையெடுத்து கும்பிட்டா மக்கள் தப்பா நினைச்சிருவாங்களோ நான் பேசினேன். நான் இப்பயும் சொல்றேன், ஜெயலலிதா பத்தி பேசணுன்ற எண்ணம் ஒரு துளி கூட எனக்கு கிடையாது. எனக்கு அதுல உடன்பாடும் கிடையாது. ஜெயலலிதா குறித்தோ மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்களை குறித்தோ பேச வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒரு துளி கூட எனக்கு கிடையாது. நான் உண்மையிலே வருத்தப்பட்டவன் ஜெயலலிதா இறந்த பொழுது. ஏனென்றால் ஜெயலலிதா இறந்த பொழுது நான் வருத்தப்பட்டேன். எல்லா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மையான தொண்டர்கள் எல்லோரும் வருத்தப்பட்டார். ஏனென்று கேட்டால், வருகிற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமையும் பொழுது தலைவர் தளபதி தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். தலைவர் தளபதி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாற்காலி அமரும் பொழுது அவருக்கு அவர் எதிர்ப்பதற்கு ஒரு தகுதி படைத்த எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் அந்த எதிர்கட்சி தலைவர் நாற்காலி அமர வேண்டும். அதற்கு தகுதி ஜெயலலிதா உண்டு, அதை நானே சொல்லுகிறேன். ஆனா இன்னைக்கு ஜெயலலிதா இல்லை என்று சொன்னால் யார் எதிர்கட்சி தலைவராக வரப்போகிறார்? அப்பொழுதே தெரியும் இந்த எடப்பாடி தான் வரப்போகிறார் என்று. எனவே ஜெயலலிதா ஆளக்கூடாது என்றுதான் சொன்னமே தவிர ஜெயலலிதா வாழக்கூடாது என்று சொன்னதிலே உண்மையிலே ஒரு பேரிழப்பு ஜெயலலிதா இருந்தது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. கண்ணு கெட்டிய தூரத்துக்கு எதிரிகளே இல்லை என்று ஜெயலலிதா சொன்னார். பக்கத்திலே சசிகலா இருந்துச்சு. கண்ணு கெட்டிய தூரத்துக்கு எதிரிகளே இல்லை என்று ஜெயலலிதா சொன்னார். ஆனால் எதிரி பக்கத்திலே கொள்ளக்காரி, கொலக்காரி, சதிகாரி, சூனியக்காரி, ஊழல் பெருச்சாலி சசிகலா கூட இந்த சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்காம அந்த பொம்பளை சோழியை முடிச்சிருச்சு. ஜெயலலிதானுடைய கதையை முடிச்சிருச்சு. கூடவே சசிகலான்னு ஒரு எதிரி இருந்து ஜெயலலிதா முடிச்சாச்சு. எல்லாமே எதிரியா மாறினாங்க ஜெயலலிதா சொந்த கட்சிக்கார. ஆனால் உண்மையிலே இன்றைய அரசியல் சூழ்நிலையில் கண்ணு கட்டிய தூரத்தில் எதிரிகளே இல்லாத ஒரு தலைவன் யார் என்று கேட்டால் அன்பு தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். இது எல்லோரும் சொல்லுகிறார், இது எல்லோரும் சொல்லுகிறார். இன்னைக்கு எதிரியே கிடையாது, எடப்பாடிலாம் ஒரு எதிரியா? எனவே ஜெயலலிதாவை விமர்சித்து பேச வேண்டும் என்கின்ற அவசியம் சத்தியமாக எனக்கு இல்லை. யாரை பார்த்து பயந்தும் நான் பேசல, நான் யாரை பார்த்து பயப்பட மாட்டேன்றது உங்களுக்கும் தெரியும். ஆனா ஜெயலலிதாவை பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ஏன்னா இவனுக்கு கலைஞரை பத்தி பேசும்போது நாங்க ஜெயலலிதா பத்தி பேசுவோம்.
கலைஞரை பத்தி பேசும்போது ஜெயலலிதா பத்தி பேச, இப்ப என்ன பேசினா இருந்தாலும் உதயகுமார், நான் தான் இப்பதான் நான் விஷயத்துக்கு வரேன். என்ன பேசினா இருந்தாலும் உதயகுமார், கிருஷ்ணகிரியில ஒரு பொது உறுப்பினர் கூட்டம் நடக்குது. அங்க போற நம்ம கட்சி கீழே விழுந்துருச்சு, சொந்த கட்சி ஓட்டை வாங்க முடியாது, bjp கிட்ட கூட நம்ம தோத்து போயிட்டோம், பல தொகுதியில் டெபாசிட் வந்துட்டோம், அதிமுகவுடைய வாக்கு வங்கியை நம்ம வாங்காம இன்னைக்கு நம்ம எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்குது. இந்த கட்சி எப்படி தூக்கி நிறுத்துறது? அட்லீஸ்ட் திமுக எதிர்க்கிறது நம்மளால முடியாது. அடுத்த முறை 2026 தளபதி தான் முதலமைச்சர் வரப்போறார், தளபதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர் வரப்போகிறார். எதிர்கட்சி அந்தஸ்தாவது அதிமுக பிடிக்கணும். அதுக்கு எப்படி கட்சியை வளர்க்கிறது, நம்ம பிரச்சனை எப்படி பேச்சு தீர்க்கிறது, நீ பேசிட்டு போ. அவன் என்ன பேசுறான் இருந்தாலும் உதயகுமார், நான் பெரிய பாவத்தை பண்ணிட்டேன், கலைஞருக்கு சமாதி கட்டுறதுக்கு நான் தான் கையெழுத்து போட்டேன். யார் இவன் கையெழுத்து போட்டானா? RP Udhayakumar, ஊ குமார், டுபாகூர் குமார், கேப் மாதிரி முள்ள மாதிரி பாடுசு லக்காடி ஊ குமார் உதயகுமார் அந்த அதிமுக பொது உறுப்பினர் கூட்டத்துல பேசுறான். என்ன பேசுறான்னா, நான் தான் அந்த பாவத்தை பண்ணிட்டேன், நான் தான் கையெழுத்து போட்டேன் கலைஞருடைய சமாதிக்கு கட்டுறதுக்கு. எடப்பாடி அந்த பாவத்தை நான் பண்ண மாட்டேன், நான் கலைஞர் சமாதி கட்டுறதுக்கு நான் கையெழுத்து போட மாட்டேன்னு எடப்பாடி சொல்லிட்டாரு. புரட்சி தமிழன் எடப்பாடி சொல்லிட்டாரு. அப்ப நான் தான் அந்த பாவத்தை பண்ணான்னு இவன் பேசுறான். யாரு? இந்த உதயகுமார் பேசுறாங்க. திமுகவினுடைய ஒரு உணர்வுள்ள தொண்டனாக பேசுகிறேன். யாரும் இது கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து பேசல, எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. எதிர்பார்ப்புன்னு ஒண்ணு இருந்தா நான் இன்னொருத்தரை பார்த்து பயப்படுறதுக்கு. கலைஞருடைய சமாதிக்கு கட்டுறதுக்கு நான் தான் ஒப்புதல் கொடுத்து கையெழுத்து போட்டேன், நான் பெரிய பாவத்தை பண்ணிக்கிறேன்னா, அவன் உதயகுமார அறுந்து போன செருப்புல 79 அடி அடிக்கலாமா வேணாமா? மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க வச்சு நீங்களே சொல்லுங்க. 79 அடி அறந்து போன ஆற்காடு செருப்புல அந்த RP Udhayakumar என்று சொல்லக்கூடிய ஊ குமாரே அடிக்கலாமா வேணாமா? மதுரை பஸ் ஸ்டாண்டு நிக்க வச்சு, மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு நிக்க வச்சு அடிக்கலாமா வேணாமா? எவ்வளவு திமிர் இருக்கும் அவனுக்கு. கலைஞர்னு பேரை உச்சரிக்கிறதுக்காக உனக்கு தகுதி இருக்குதாடா? நான் RP உதயகுமார கேட்கறேன். நீங்க கையெழுத்து போட்டீங்களா கலைஞருடைய சமாதிக்கு கட்டுறதுக்கு? நீங்க இடம் கொடுத்தீங்களா? மரியாதை கெட்டுடும். தலைவர் கலைஞர் அவர்கள் மருத்துவமனையில அவர் ஆக்சிஜன் எடுத்துட்டா உயிர் நின்னுடும், எல்லா உறுப்பு செயலிழந்துருச்சு, அவர் ஆக்சிஜன் எடுத்தா உயிர் இழந்துடும்னு சொல்லி டாக்டர் தளபதிட்ட சொல்றாங்க. சரி, அந்த ஆக்சிஜன் எடுத்துட்டா தலைவருடைய அந்த இதய துடிப்பு மட்டும் இருக்கு, இதய துடிப்பு நின்றுடுச்சு. அப்ப தலைவர் கலைஞரை நம்ம மருத்துவமனையில அவருடைய பூத உடலை எடுத்துட்டு போய் வீட்டுல அறிவாள் வச்சுட்டு அடுத்து எங்க வைக்கிறது? பொது இடத்துல ராஜாஜி ஹாலுக்கு போவோம் பிக்ஸ் பண்ணியாச்சு. தலைவர் கலைஞருடைய உடலை அடக்கம் பண்ணணும். என்ன செத்தந்த யாரு? சாதாரணமான ஆளா? முதலமைச்சர் என்பது மட்டும் அவருக்கு தகுதி இல்லை. இனத்தின் தலைவர், ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்களுக்காக உழைத்த அனைவருக்கும் உள் இட ஒதுக்கீட்டை கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பெற்றுத் தந்த தலைவன், பெண்களை இந்த சமுதாயத்தில் உயர்த்திய தலைவன், மறைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய தலைவன். முதலமைச்சர் யாரு வேணாலும் வரலாம். எடப்பாடி முதலமைச்சரா இருக்குல்ல, ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சரா இருக்குல்ல, இந்தியாவில யாராரோ முதலமைச்சரா இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் கலைஞர் இருக்கிற வரலாறு இருக்குதா?
கலைஞர் உடலை எங்க அடக்கம் பண்றது? எடப்பாடி வீட்டுக்கு தளபதி போறார். கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் எல்லாம் அழைச்சிட்டு போறார். மாண்புமிகு அண்ணன் கே நேரு போறாரு, மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு போறாரு, சென்னையில இருக்கிற மாவட்ட செயலாளர்கள். ஏன் அன்னைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் மு க அழகிரி கூட கூட போனார். ஏன்னா மறைந்தவருடைய தந்தை. ஒரே வார்த்தை எடப்பாடி, இல்லைங்க இடம் கொடுக்க முடியாதுங்க, அங்கெல்லாம் இடம் கொடுக்க முடியாது, கோர்ட்ல கேஸ் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது சொல்லி வேற எங்கன்னா கொடுக்குறாரு, வேற எங்கன்னா கொடுக்குறாங்க. சரி வந்துட்டாங்க. தலைவர் கலைஞரோட ராஜாஜி ஹால்ல வச்சாச்சு. எங்க அடக்கம் பண்றது? நீதிமன்றத்துக்கு போனோம். தளபதி நீதிமன்றத்துக்கு போனாரு. மூத்த வழக்கறிஞர் வில்சன் வாதனார். நீதிமன்றத்துல நீதிபதி கொடுத்தார் தலைவர் கலைஞருக்கு இடம். மெரினா கடற்கரையில அண்ணாவின் நினைவிடம் பக்கத்தில் கலைஞர் நீங்க அடக்கம் செய்யலாம், அங்க நினைவிடம் கட்டலாம். நீதிமன்றம் தலைவர் கலைஞருக்கு அங்கே மெரினாவில இடம் தந்தது, நினைவிடம் கட்டுறதுக்கு அனுமதி தந்தது. நீ யாருடா? நான் ஆர்பி உதயகுமார் கேட்கிறேன், நீ யாருடா? குடியாத்த குமரன் லாங்குவேஜ் கேட்கல, பொறம்போக்கு பாடு சொல்ல அக்காடி, நீ யாருடா ஆர்பி உதயகுமார் நான் பாவம் பண்ணேன்னு சொல்றது? இவனுங்கெல்லாம் செருப்பத்துல அடிக்கலாமா அவனவ? இப்ப நீங்களே சொல்லுங்க, தொடர்ந்து இவனுங்க கலைஞர் பத்தியே பேசுறாங்க. அவன் இன்னொருத்தங்கிறான் மைண்டோட டிக்கா தலைய பிளே கிரவுண்ட் தலைய பொம்பளை பொறுக்கி அந்த ஜெயக்குமார்னு ஒரு பொறம்போக்கு பையங்கிறான், அவனும் கலைஞரை பத்தி தான் பேசுற. நீங்க மட்டும் மறைந்த அம்மையார் ஜெயலலிதா பத்தி தாமோ அன்பரசன், மாண்புமிகு தாமோ அன்பரசன் பேசுறாரு, ஆ ராசா பேசுறாரு, அவங்க பேசுறாங்க, இவங்க பேசுறாங்க, திமுக கார் மறைந்த ஜெயலலிதா பத்தி பேசுறாங்கன்னு உங்களுக்கு மட்டும் கோவம் நொட்டுன்னு வருது. எங்க தலைவரை பத்தி ஏன்டா பேசுறீங்க பாடூசுங்களா? ஏன் பேசுறீங்க எங்க தலைவரை பத்தி? தலைவரை பத்தி பேசுறவங்களை மட்டும் நான் சொல்றேன். எங்க தலைவரே சொல்றார், தளபதி என்ன சொல்றார் தெரியுமா? எம்ஜிஆர் பத்தி பேசாதீங்க, ஜெயலலிதா பத்தியும் பேசாதீங்கடா, அவங்கள மறைந்த தலைவர்கள், அவங்கள பத்தி பேசாதீங்கடா. ஒரு தலைவனா அப்படி இருக்கணும். என்கிட்டே தளபதி பர்சனலா சொல்லியிருக்காரு. அவர் சீமானா பத்தியே பேசாதன்னார். இப்ப சமீபத்துல ஆனா நாலந்தூர் RS Bharathi குறித்து ஒரு வைரலா ஒரு செய்தி வந்துச்சு. கழக அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய நாலந்தூர் RS Bharathi அவர்கள் தலைவர்கிட்ட போய், தளபதி அவர்கிட்ட, முதலமைச்சர் தலைவர் மாண்புமிகு தலைவர் தளபதியிடம் போய் சீமான் இப்படி பேசிட்டே இருக்கான், நம்ம கட்சிக்காரெல்லாம் சும்மா சண்டைக்கு இழுக்கிறான், அவன் இதனா ஒண்ணு பண்ணணுமே, வழக்கு போட்டு என்ன பண்ணலான்னு அவர் ஒரு கட்சிக்காரா பேசினார். ஆனா நாலந்தூர் RS Bharathi கழக அமைப்பு செயலாளர் கட்சிக்காரா பேசினார். ஒரு உணர்வு, நம்ம தலைவரை பேசுறானே, தலைவரோட அந்த காலத்துல இருந்து பயணிச்சார். தளபதி ஒரே வார்த்தை சொன்னார், அவங்க எப்படின்னா பேசணும், அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி வழக்கு போட்டெல்லாம் அவங்களெல்லாம் ஒரு ஆளாக்க தேவையில்லை, பேசினா பேச விட்டுருங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க, மக்களுக்கு தெரியும் யார் நல்லா கெட்ட மாட்டார். அவரு தலைவர் என்கிட்டயே சொன்னாரே. நான் தான் இதே நம்ம Maichennai 360 YouTube சேனல்ல 100 முறை சொல்லியிருப்போம். என்கிட்ட முதலமைச்சர் அறையில தலைமைச் செயலர் சொன்னாரு, ஏன் சீமானோட அசிங்கமா பேசுற, வேணா பேசாத. அவரு தலைவர். இவனுங்கெல்லாம் பஸ் ஸ்டாண்ட் ஆயிட்டான் அரசியல்ல.
இப்போ கலைஞரை பத்தியே ஏன்டா நீங்க வந்து கலைஞரை பத்தி தான் நீங்க பேசணும், அப்ப ஏன்டா நாங்க ஜெயலலிதா பத்தி பேச மாட்டோம்? நான் இங்கதான் திரும்பி திரும்பி வரேன். ஜெயலலிதா பத்தி பேசிட்டா தாமோ அன்பரசன் ஜெயலலிதா பத்தி பேசிட்டார். மாண்புமிகு முன்னாள் மத்திய அமைச்சர் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கழக துணை பொதுச்செயலாளர் ஆ ராசா ஜெயலலிதா பத்தி பேசிட்டார். திமுக இவன் ஜெயலலிதா பத்தி பேசிட்டான், அவன் ஜெயலலிதா பத்தி பேசிட்டான். நீங்க ஏன்டா கலைஞரை பத்தி பேசுறீங்க? நீங்க பேசினா பேசுவோம். நீயாவது கலைஞரை பத்தி இல்லாத பொல்லாத பேசுவோம். நான் ஜெயலலிதா பத்தி இருக்கிறது பேசுறேன், இருக்கிறது பேசுவோம். பாவம் பண்ணிட்டு ஏடா சசிகலா கால உழுந்து கிடந்த புறம்போக்கு பையன் நீ ஆர்பி உதயகுமார். சசிகலா கால உழுந்து கிடந்தான் தானே நீ? எப்ப ஜெயலலிதா கும்பிட்டு வந்தாலும் இப்படி கும்பிட்டீங்க. ஜெயலலிதா கும்பிட்டு வந்து தப்பு இல்லை. ஜெயலலிதா காலில் சாஷ்டாங்கமா விழுந்து அங்க பிரதர்சனம் பண்ணாலும் தப்பு இல்லை. ஜெயலலிதா ஹெலிகாப்டர்ல போகும்போது இப்படி கையெழுத்து கும்பிட்டீங்க, அதுவும் தப்பு இல்லை. ஜெயலலிதாக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தீங்க, அதுவும் தப்பு இல்லை. ஏன்னா எங்கேயோ ஊர்ல ஆடு மாடு மேய்ச்சிருந்த காட்டானுங்க ஊரானுங்க, நீங்க படிப்பறிவு கூட இல்லாதவங்க, பலர் பக்கத்துல பொண்டாட்டியே படுக்க மாட்டாங்க, நைட்டை தாலி ஊத்து போடுவானோன்னு. அப்படிப்பட்ட ஆளுங்கெல்லாம் கொண்டு வந்து கிளை செயலாளராக்கி, ஒன்றிய செயலராக்கி, நகர செயலராக்கி, மாவட்ட செயலராக்கி, எம்எல்ஏ ஆக்கி, மந்திரியாக்கி அந்த அம்மா அழகு பார்த்து இப்பதான் தெரியுது ஏன் ஜெயலலிதா உங்களை மாதிரி ஆட்கள்லாம் மந்திரியா வச்சிருந்தாங்கன்னு. விவரம் தெரிஞ்சுன்னா வச்சிருந்தா நமக்கு ஆபத்திரம் தான் உன்ன மாதிரி ஆட்கள் வச்சிருந்தாங்க. சோ நீ ஜெயலலிதா கும்பிட்டினா பரவாயில்லை, அது தப்பு இல்லை, தப்பு இல்லை, நானே சொல்றேன். உங்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்தாங்க. அவ சசிகலா யாரு? உங்க அம்மா ஜெயலலிதாவை கிட்டத்தட்ட கொலகாரனே நான் சொல்லுவேன். ஜெயலலிதா பண்ண பூரா தப்புக்கு உடந்தையா இருந்து தப்பு பண்ண வச்சோ யாருன்னு கேட்டா சசிகலா. கொலகாரி, கொள்ளக்காரி, சூனியக்காரி, ஊழல் பெருச்சாரி, சதிகாரி, சூனியக்காரி அந்த சசிகலா. மன்னாரன் கம்பெனி குரூப்ஸ்னுடைய அந்த திருட்டு கும்பலுடைய தலைவி அந்த சசிகலா. அதுக்கு அடுத்து அவன் தினகரன், அவன் ஒரு திருட்டு பையன். சசிகலா காலை எப்படி அவன் நீ உதயகுமார் கலைஞருக்கு சமாதி கையெழுத்து போட்டு உனக்கு பாவம் பண்ணிட்டியா? நீ எப்படி கையெழுத்து போடுற? முதலமைச்சர் போடலாம், இல்ல பிடபிள்யூடி மினிஸ்டர், நீ வருவாய்த்துறை அமைச்சராச்சு, உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? சரி நீ போட்டதா கூட இருக்கட்டும், நீ சசிகலா காலை எப்படி விழுந்து கிடந்த? சசிகலா வேலைக்காரன்னு பேசுறிய, சசிகலா காலை எப்படி விழுந்து கிடந்த? எப்படி போனா? இப்படி போனான் அவன். குனிஞ்சு பாத்தீங்கன்னா எல்லாரும் குனிஞ்சா இப்படி தரையை தொடுற மாதிரி குனிவாங்க. இவன் உதயகுமார் சசிகலா பார்த்து குனியும் போது அவன் காலும் கீழுக்குது, அவன் தலை இதுல இந்த உச்சித்தலை இதுவும் அப்படியே போய் தரையில பட்டுடுச்சு. அவன் அப்படியே நடந்து போனான்னா எப்படி குனிஞ்சு நடந்து போயிருப்பான் பாருங்க. ஒரு சைஸா போய், அது கூட சசிகலா நிழல் கூட அவன் மேல படல, அவ்வளவு பயம். அப்படியே தூரம் இருந்து இப்படி கும்பிட்டுட்டு இப்படியே இருந்துட்டு பிள்ளையார் பார்த்தோன்னே இப்படி பிள்ளையார் பண்ணி இப்பதான் பிள்ளையார் போய் தண்ணியில விட்டோம், விசாரணை கிணத்துல விட்டு வந்தோம். இப்படி பிள்ளையார பார்த்து இப்படி போட்டுக்கோ இல்ல, இப்படி தோப்பு கரணம் போடுவோம் இல்ல, அந்த மாதிரி சசிகலா பார்த்து இவன் உதயகுமார் ஜெயலலிதா போட்டாலும் பரவாயில்ல, இவன் உதயகுமார் இப்படி போட்டான் சசிகலா பார்த்து இப்படி தோப்பு கரணம் போட்டான். புறம்போக்கு பாடு சொன்னாய் நீ. சசிகலா காலில் இருக்கிற செருப்பு தூசியை நக்கி சாப்பிட்டவனே நீ கலைஞரை பத்தி பேசுறியா? கோவரமும் வராதா சொல்லுங்க, யாரா இருந்தாலும் சொல்லுங்க.
இப்போ நீ கலைஞரை பத்தி பேசும்போது நான் ஜெயலலிதா பத்தி பேசட்டுமா பேசணும்? கலைஞரை நீ பேச என்னடா அவரு பண்ணிட்டாரு, பாவமா பாவத்தை பண்ணிட்டன்ற. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஸ்டைல பேசணும், உங்க அம்மா ஆளுன்னு பேசணும், அப்படிலாம் நீ பேச தெரியாது. என்ன தப்பு பண்ணிட்டாரு அவரு? ஜெயலலிதாவும் கலைஞர் ஒன்னா இப்ப சப்ஜெக்ட் வர, நீ கலைஞரை குறித்து பேசுறதுனால நான் ஜெயலலிதா பத்தி பேசுறேன். இல்ல நான் ஜெயலலிதா பத்தி பேசணுன்ற அவசியம் எனக்கு கிடையாதுங்க. இப்பயும் நான் சொல்றேன், அந்த அம்மா பத்தி பேசணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. இப்போ கலைஞருக்கு கையெழுத்து போட்டது நான் பாவம் பண்ணிட்டேன்ற, நீ பாவம் பண்றளவு கலைஞர் என்னடா பண்ணாரு, என்னடா தப்பு பண்ணாரு? நான் எவன்லாம் கலைஞரை பத்தி பேசுறேன்னா அத்தனை பாடுஸ் பசங்களையும் கேட்கறேன், அத்தனை புறம்போக்குகளையும் கேட்கறேன். கலைஞர் விமர்சனம் பண்றவன் எவனாகட்டும் எவளாகட்டும் அவனால மரியாதை நடராஜன் குடியாத்துக்கு ஒண்ணும் கிடையாது. நான் ஒரு மாதிரி பேச்சார், நான் ஒரு மாதிரி பேச்சாரு. என்ன தப்பு பண்ணிட்டாரு? அவர் மீது ஒரு குற்றம் சொல்ல முடியுமா? சர்க்காரியா கமிஷன் எம்ஜிஆர் அவர் மீது ஒரு கமிஷன் போட்டார், கைதும் பண்ணார். அந்த சர்க்காரியா கமிஷன் அவர் மீது போடப்பட்ட ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரி சர்க்காரியா பேர்ல அந்த கமிஷன் அமைக்கப்பட்டு அந்த சர்க்காரியா என்ன பண்ணாரு, இது ஒரு ஊழலே கிடையாது, ஏதோ கலைஞரை பழி வாங்குறதுக்கு இப்படி ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல சுமத்துறாருன்னு சர்க்காரியாவே சர்க்காரியா கமிஷனை கலைச்சிட்டு தூக்கி போட்டு போயிட்டார். எம்ஜிஆர் அதை விட்டு அதை பத்தி பேசல, சரி இது எடுபடாதான்னு சொல்லி. வேற என்ன ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு கலைஞர் சிறை தண்டனை பெற்றிருக்கிறார், நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். எந்த ஊழல் குற்றச்சாட்டை எத்தனை முறை நீதிமன்ற வாசலில் ஏறி கலைஞர் நின்றிருக்கிறார், அவர் மீது என்ன வழக்கு இருக்கிறது, அவர் என்ன தவறு செய்திருக்கிறார், எந்த சமுதாயத்துக்கு தவறு செய்திருக்கிறார், ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கடா தற்கூரிகளா, ஒண்ணு சொல்லுங்க. 5 முறை இந்த நாட்டுல முதலமைச்சர் இருந்த கலைஞர், 5 முறை முதலமைச்சர். இன்னைக்கு அந்த எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு வாய் பேசுறாரு, நீ வாப்போன்னு பேச மரியாதை இல்லாத பேசுறாரு. அந்த நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆயிருந்தாலும் ஒரு எதிர்கட்சி தலைவர் பாவம் அப்பாவி அதிமுக தொண்டன் கோவப்படக்கூடாதுன்னு பாக்குறேன். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நீ 4 முறை முதல்ல நீ கொடியேத்தன, தேசிய கொடியேத்தன, நீ என்ன அப்படியே பெரிய ஜவஹர்லால் நேரு பரம்பரையா, இல்லைன்னா தேசத்தந்தை தேசப்பதா காந்தி பரம்பரையா, சுபாஷ் சந்திர போஸ் பரம்பரையா, இல்ல வீரபாண்டிய கட்டபொம்மன் பரம்பரையா, இல்ல சக்கெடுத்த சிதம்பரனார் பரம்பரையா? நீயே ஒரு கொலை குற்றவாளி தான், நீயே கொலை பண்ண ஊரெல்லாம் பேசுறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி தேசிய கொடியேத்தினே, இந்த நாட்டினுடைய சுதந்திர நாள், இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர நாளுக்கு உனக்கு தேசிய கொடி ஏற்றுகிற உரிமை பெற்று தந்தது யார்? டாக்டர் கலைஞர். எந்த கலைஞரை பத்தி பேசணும், அந்த தலைவன் கலைஞர் தான். ஜெயலலிதா தேசிய கொடி ஏற்றதுக்கு காரணமும் கலைஞர் தான், எம்ஜிஆர் தேசிய கொடி ஏற்றதுக்கு காரணமும் கலைஞர் தான். இந்தியாவில் இருக்கிற அத்தனை முதலமைச்சர்களும் தேசிய கொடி ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள், எதிர்காலத்தில் இன்னும் ஏற்றப் போகிறார்கள் என்று சொன்னால் அனைத்து முதலமைச்சர்களுக்கு தேசிய கொடி ஏற்றுகிற உரிமை பெற்று தந்த தலைவன் கலைஞர். ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்களுக்காக உழைத்த தலைவன். இவர்களுக்கெல்லாம் உள் இடஒதுக்கீட்டு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பெற்றுத்தந்த தலைவன். இந்த உலகத்தில் முதல் முதல் ஆண்களை விட அதிகமாக பெண்கள் மதிக்கப்பட வேண்டும், இந்த சமுதாயத்தில் பெண்கள் மதிக்கப்பட வேண்டும் என்று பெண்களுக்கு சொத்திலே சமப்பங்கு, பெண்களுக்கு இடஒதுக்கீடு தந்த தலைவர், விவசாயிகளுக்கு பல்வேறு நன்மைகள், தொழிலாளர்களுக்கு எல்லோருக்கும் உழைத்த தலைவன் கலைஞர், உழைத்த தலைவன் கலைஞர். அந்த தலைவனை பத்தி பேசுறீங்க. ஜெயலலிதா, ஜெயலலிதா என்ன? ஊழல் குற்றச்சாட்டில் முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கும் பொழுது நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு முதலமைச்சர் பதவி இழந்தவர் யார் என்று கேட்டால் இந்தியாவில் ஜெயலலிதா.
2 முறை கார்ல போயிட்டே இருக்காங்க அம்மையார் செல்வி ஜெயலலிதா. முதலமைச்சர் பதவி போயிடுச்சு. கார் டிரைவர் இறங்கி கொடி கட்டிட்டான், தேசிய கொடியை. இதை இருக்கக்கூடாது, கன்விக்டட் பர்சன். உடனே அந்த அம்மா சரி நம்ம சிஎம் பதவியை ரிசைன் பண்ணிடலாமா அண்ணாங்க. பக்கத்துல இந்த பிஓ வக்கீல சொன்னாங்களாம், ஐயா அதான் தேவையில்லைங்க, எப்போ நீதிமன்றத்துல உங்களுக்கு தண்டனை வந்துருச்சோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எம்எல்ஏ பதவியோ போயிடுச்சு, முதலமைச்சரும் பதவி போயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போய் சூட் கேஸ் துணியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாமா, வராங்கோ நம்மளை கூட்டு போறதுக்கு ஜெயிலுக்குன்னு. ஜெயிலுக்கு போனவங்க 2 முறை முதலமைச்சர் பதவி இழந்தாங்க. அப்பதான் ஓபிஎஸ் வந்து வந்து போனார். எனவே நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட குற்றவாளி ஜெயலலிதா. கலைஞர் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட குற்றவாளியா? உனக்கு அவமானமாகுதாடா கையெழுத்து போட்டது? டே படுஸ் ஊம்பியா ஊம்பியா ஊ ஊ ஊ குமார் உதயகுமார் சொல்றா, உங்க அம்மா ஜெயலலிதா சிறை தண்டனை கொடுத்தாங்களா? அந்த மாதிரி கலைஞர் கொடுத்தாங்களா? இப்பயும் சொல்றேன், எனக்கு ஜெயலலிதா பத்தி பேசணுன்ற என்னன்னு கிடையாது. என் தலைவர் கலைஞரை பத்தி பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த அம்மா ஜெயலலிதா வந்துருவாங்க. ஏன்னா குற்றமே செய்யாத கலைஞரை பத்தி பேசும்போது குற்றம் மட்டும் தொடர்ந்து செய்து ஊழல் மட்டும் செய்து ஜெயிலுக்கு என்ன ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு வர மாதிரி போயிட்டு போயிட்டு வந்தா ஜெயலலிதா பத்தி நான் ஏன் பேச மாட்டேன்? என் கட்சியார் ஏன் பேச மாட்டாங்க? கலைஞர் ஜெயலலிதா கம்பாரிசன் பண்ணி பாருங்க. கலைஞர் ஜெயலலிதா கம்பாரிசன் பண்ணி பாருங்க. இதுல யார் குற்றவாளி, யார் குற்றமற்றவர், யார் தலைவர், யார் குற்றவாளி? கலைஞர் தேச தலைவர், ஜெயலலிதா is an accused. இது அண்ணாமலை சொல்ல போய் தானே உங்களுக்கு அண்ணாமலைக்கு பிரச்சனை வந்துச்சு. அதனால அண்ணாமலை நல்லா நான் சொல்ல வரல. அந்த திட்டமிட்டு உங்களை தூரம் துரத்தனான்றதுனாலே ஜெயலலிதா பத்தி பேசி அதிமுக பாஜக பிரித்து அந்த ஒரு காரணம் ஆயிட்டார். இப்பதான் லண்டன் போய்க்கிறார். எப்படி போட்டோ பிடிக்கிறது, எப்படி ஒட்டுறது, எப்படி ஒட்டுறது, எப்படி சேர்க்கறது நல்லா கத்துன்னு வரலாம். பிராடு வேலை என்ன சொல்றது? சோ கலைஞரை பத்தி தொடர்ந்து பேசும்போது யாருக்கு வரான்? அவன் ஜெயக்குமார், அந்த பொம்பளை பொறிக்க அவனும் கலைஞரை பத்தி தான் பேசுறான். கலைஞரே அது எங்க அம்மா ஜெயலலிதா இருக்கிற புகழ் கலைஞருக்கும் ஸ்டாலினுக்கு தான் பேசுறான். அவனெல்லாம் என்ன பண்றது? பேசி பேசி திகட்டி போச்சுறானுங்க. அப்பா சாமி, எனக்கு பேசி பேசி திகட்டி போச்சுறானுங்க. அதனால நீங்க வந்து நான் என்ன சொல்றேன்னா, அந்த உதய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்க கட்சிக்காரங்கெல்லாம் இப்படி பேசும்போது கண்டிப்பா ஜெயலலிதா பத்தி பேசுவாங்க, எல்லாரும் பேசுவாங்க. பெரிய தலைவர்கள் அமைச்சர்கள் ஒன்னும் பேசாம இருக்கலாம். அதுல ஆனா தாமோ அன்பரசன் தான் பேசுறாரு. தாமோ அன்பரசன் பேசுறாரு. கோவப்பட்டா கட்சியின் மூத்த முன்னணி தலைவரை நான் ஏவாவில கூட பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஜெயலலிதா பத்தி. ஏன்னா நீ கலைஞரை பத்தி டச் பண்ணாம தளபதியை பத்தி விமர்சனம் பண்றியா, அதுக்கு பதில் சொல்றோம். நாளைய தமிழகம் மாண்புமிகு நான் வாலிப கலைஞர் நான் உதயநிதி ஸ்டாலின் பத்தி விமர்சனம் பண்றியா, பதில் சொல்றோம். இந்த இனத்திற்காக உழைச்சிட்டு ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு கலைஞர். நான் அந்த உதயகுமார் சொல்றேன், புறம்போக்க உதயகுமார், ஊ குமார், உங்க அம்மா ஜெயலலிதாக்கே அவர் தலைவரா இருந்தாரு. வரலாறு தெரிஞ்சவங்களை போய் கேளு. ஜெயலலிதா முதல் முதல்ல உறுப்பினரானது திமுகல. கலைஞர் தலைவரா இருந்த திமுகல ஜெயலலிதா உறுப்பினரானாங்க. கலைஞருக்கே முதல் முதல் அரசியல் வழிகாட்டி, அரசியல் குருநாதர் அவர் தலைவராக ஏற்றுக்கொண்டது முதல் முதல்ல டாக்டர் கலைஞர் தான் ஜெயலலிதா தலைவராக இருந்தாங்க. அப்போ ஜெயலலிதா எம்ஜிஆரோடு பயணித்தார், எம்ஜிஆரோடு அரசியலிலும் சினிமாவிலும் பயணித்தார். நான் தப்பா கூட சொல்ல, உங்களுக்கெல்லாம் பயந்துன்னு இல்லை, ரொம்ப அந்த அம்மா நான் டேமேஜ் பண்ண விரும்பல. பயணித்தார். அப்போ எம்ஜிஆர் திமுக உறுப்பினராக சேரணும் போது அப்போ கையெழுத்து போட்டு கலைஞர் தான் முதல் தலைவர் ஜெயலலிதாக்கு. எம்ஜிஆருக்கு யார் முதல் தலைவர்? கலைஞர். எம்ஜிஆருக்கு அரசியல் குருநாதர் யாரு? கலைஞர். ஜெயலலிதாக்கு அரசியல் குருநாதர் யாரு? கலைஞர். அப்பதான் கட்சி ஆரம்பிச்சாங்க, போனாங்க, வந்தாங்க. சோ என் தலைவன் கலைஞரை பத்தி பேசும்போது ஜெயலலிதா பத்தி ஏன் பேச மாட்டாங்க? நான் சுத்தி சுத்தி அங்கேதான் வரேன். அதனால நான் உதயகுமார் சொல்றேன், உன்னெல்லாம் வந்து அறந்து போன செருப்புக்கு அடிச்சா அறந்து போன செருப்புல அடிக்கணும்னு சொன்ன உன்னை மதுரை பஸ் ஸ்டாண்ட் அறந்து போன ஆற்காடு செருப்புல. ஆனா உன்னை உக்காளி உன்னை அவன் அந்த ஆர்பி உதயகுமார் அறந்து போன செருப்புல அடிச்சா அந்த செருப்புக்கே கேவலம்டா. அரசியல் பண்ணுங்கோ, எதிர்கட்சி எதிர்த்து பேசுங்க, சட்டமன்றத்துல பேசுங்க, பொதுக்கூட்டத்துல பேசுங்க, மக்கள் மன்றத்துல பேசுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, மறியல் பண்ணுங்க, சாலை மறியல் பண்றீங்களா, என்ன பண்றீங்களோ பண்ணுங்க. எதிர்கட்சி ஜனநாயக நாடு, என்னென்ன பண்ணு. ஆனா கலைஞர்கிட்டே வந்து நொட்டும் போது நாங்க ஏன்டா அவங்க அம்மா கிட்ட மாட்டோம்? இத்தனை கலைஞர் ஒன்னும் பண்ணல, எல்லாம் கலைஞரை பத்தி போய் தான் சொல்லணும். ஆனா ஜெயலலிதா பண்ணக்கூடாத எல்லா தப்பும் பண்ணிக்கிறாங்க. எம்ஜிஆர் கூட இருக்கும் போதே, எம்ஜிஆர் முதலமைச்சர் இருக்கும் போது ராஜீவ்காந்தி ஜெயலலிதா லெட்டர் எழுதுனாங்க. இதெல்லாம் தெரியுமா அந்த புறம்போக்கு உதயகுமார் தெரியுமா? ஜெயலலிதா எம்ஜிஆர் கூட இருக்கும் போதே அவர் முதலமைச்சர் இருக்கும்போது அவர் உடம்பு சரியில்லை, அவரால் செயல்பட முடியல, அதனால அவர் முதலமைச்சர் பதவியிலிருந்து எடுத்துட்டு எம்ஜிஆர் முதலமைச்சர் எடுத்துட்டு என்ன முதலமைச்சரா போடுங்கன்னு ராஜீவ்காந்திக்கு ஜெயலலிதா அந்த லெட்டர் இன்னைக்கு கூட இருக்குது. இன்னைக்கு அந்த சோசியல் மீடியால உலா வருது. இப்படி நான் சொன்னேன்னா எவ்வளவோ சொல்லுவேன். பல வகையில எம்ஜிஆருக்கு துரோகம் செய்தவர் ஜெயலலிதா என்று உன் கட்சியிலிருந்து வெளியே வந்தவர்கள் பல கட்சிகள் இருக்கிறார்கள், அவர்களே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சோ இதெல்லாம் ஏன் நான் பேசணும், இதெல்லாம் நான் ஏன் சொல்லணும்? இதே ஜெயலலிதா ராணுவ வண்டியில ஏறும்போது இன்னைக்கு bjp இருக்கிற கே பி ராமலிங்கம் எட்டி பீசக்காரால ஜெயலலிதா எட்டு வச்சு கீழே தள்ளாங்க. அப்ப யாரும் ஜெயலலிதாக்காங்க குரல் கொடுக்கல. ஓ சொந்த கட்சியில் அவமானப்படுத்தப்பட்டவர், அந்த கட்சி அவரை தலைவராக்கிய பிறகு இந்த நாட்டின் முதலமைச்சராக வந்த பிறகு ஊழல் மட்டும் செய்வதே குறிக்கோளாக வைத்திருந்து ஊழல் செய்தவர் ஜெயலலிதா. அதனாலதான் ஜெயில் தண்டனை அவங்களுக்கு வந்துச்சு, அதனாலதான் நீதிமன்றம் அவங்களை தண்டிச்சிச்சு. நானும் எந்த செய்தி பொய்யா சொல்ல. இன்னும் நான் ஜெயலலிதா பத்தி பேசணும்னா அந்தரங்க வாழ்க்கை எவ்வளவு நாள் பேசுவோம், அதுல எனக்கு விருப்பம் இல்லை, அது அவங்க பர்சனல் லைஃப். இவ்வளவு நான் ஏன் பேசுறேன்னா, என் தலைவர் கலைஞருடைய சமாதிக்கு நான் கையெழுத்து போட்டு பாவம் பண்ணிட்டான்றானே, என்ன சொல்றது? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சைட்ல சொன்னா அவங்க அம்மால அந்த ஊ குமார், அந்த உதயகுமார் சொல்றானே, அவனை எந்த செருப்பு அடிக்கலாம்? இதுக்குத்தான் இவ்வளவு கோவம். நீதிமன்றம் கொடுத்துச்சு கலைஞருக்கு இடம், கலைஞருக்கு இடம் நீதிமன்றம் கொடுத்துச்சுடா. நீ எடா கொடுத்த உதயகுமார் இடம் எடப்பாடி கொடுத்தா அப்படியா? நீதிமன்றம் கொடுத்துச்சு. அதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னாரு, நீதிமன்றம் கலைஞருக்கு இடம் கொடுத்துச்சு, அனுமதி கொடுத்துச்சு அவரை அடக்கம் பண்றதுக்கு, நினைவிடம் கட்டுறதுக்கு. அடுத்த நிமிஷமே ஏடிஎம்கே அப்பீல போயிருந்தா நானே ரோட்டுக்கு வந்திருப்பேன்னார். யாரு? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னார், நானே ரோட்டுக்கு வந்திருப்பேன்னார்.
சோ இந்த நாடே கலைஞரை, இந்த உலகமே கலைஞரை மெரினாவில் அண்ணாவின் பக்கத்தில் அண்ணாவின் நிதியத்தை இரவலாக பெற்ற தலைவர் கலைஞர் அடக்கம் செய்ய வேண்டும் என்று நாடே விரும்பியது. அதை உணர்ந்த கண்ணியத்துக்குரிய நீதிபதி அவர்கள் நல்ல தீர்ப்பு தந்தார், தர வேண்டிய நியாயமான தீர்ப்பை தந்தார். இவன் நாங்க தான் இடம் கொடுத்தோம், நான் பாவம் பண்ணனா தலையெழுத்துறாடி என் தலைவர் தளபதி உன்ன மாதிரி புறம்போக்கு உன்ன மாதிரி தற்புகிட்ட அரசியல் பண்ற சூழ்நிலை வந்துச்சு. இதுக்காகவே அந்த அம்மா ஜெயலலிதா 20 வருஷம் உயிரோடு இருந்திருக்கலாம். அவங்க சட்டமன்றத்துக்கு வரலன்னா கூட பரவாயில்ல, அவங்க போயஸ் கார்டன்லயோ இல்லைன்னா கொடநாட்டிலேயே உக்காந்துன்னு பத்திரிகையிலும் டிவிலையும் அரசியல் பண்ணிட்டு போயிருக்கலாம். அவங்க வரக்கூட தேவையில்ல சட்டமன்றத்துல. ஒரு 20 வருஷம் அந்த அம்மா உயிரோடு இருந்துக்கலாம். உங்களை மாதிரி புறம்போக்கு பசங்கள்ட்ட எல்லாம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய தலைவன் தளபதி அவர் அரசியல் பண்ண வேண்டியது. கலைஞரை பத்தி பேசுறானுங்க. நானே சொல்றேன், முதலமைச்சரை பத்தி பேசுறேன், பேச பதில் சொல்றேன். 1000 பேர் இருக்கிறாங்க. நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை பத்தி குறை சொல்றியா சொல்லு, பதில் சொல்றதுக்கு 1000 பேர் இருக்கிறாங்க. ஏன்டா கலைஞர்கிட்டே வரீங்க? அப்பதான் உங்களை நல்லா திட்டுவாங்க. குடியாத்த குமரன், குடியாத்த குமரன் மாதிரி 100 பேர் திட்டுவாங்கன்னு வரீங்களா? எனவே கலைஞரை குறித்து அவதூறு பேசுகிற தகுதி அதிமுகவில் எவனுக்கும் எவனுக்கும், பொதுவாக சொல்கிறேன், பொதுவாக எதிர்கட்சியில் யார் இருந்தாலும் யார் திமுக விமர்சித்தாலும் கலைஞரை குறித்து பேசுவதற்கு எவனுக்கும் தகுதி இல்லை. என் முதலமைச்சர் தளபதி சேர்த்து என் தலைவர் தளபதி முதலமைச்சரை திட்டுவதற்கும் எவனுக்கும் தகுதி கிடையாது. நாளை தமிழக விடுதலை மாண்புமிகு அண்ணன் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் குறித்து விமர்சிப்பதற்கும் எவனுக்கும் தகுதி இல்லைன்னு தைரியமா பதிவு பண்ணும். அவங்க எந்த தப்பு பண்ணாம ஒழுங்கா அரசு ஆட்சி நடத்துறாங்க, கட்சி நடத்துறாங்க, மக்கள் பணியாற்றுறாங்க, இந்த சமூகத்தில் பேரோடும் புகழோடு இருக்கிறாங்க உழைப்பா. ஏனால் கலைஞரின் பிளட்டு. எனவே அந்த உதயகுமார சொல்ற, நீ ஒரு காட்டான் ஊரான், என்ன நீ ஒரு காட்டான் ஊரான், அதனால கலைஞரை பத்தி பேசினா உண்மையிலே எனக்கு வந்த கோபம், உன்னை எங்க பார்த்தாலும் அறந்து போன செருப்பால் அடிக்கணும்னு கோபம் வருது. கலைஞரை பத்தி பேசுறான், அவன் பாவம் பண்றான், நான் கையெழுத்து போட்டு இந்த பேவரசிங்க பத்தி எல்லாம் பேசி நம்ம தரத்தை நம்மளே குறைச்சிக்கணும். எனவே கலைஞரை பத்தி இப்படி பேசினா நான் மீண்டும் சொல்றேன், அதிமுகவின் அப்பாவி தொண்டர்களுக்கு சொல்றேன், கலைஞரை பத்தி பேசினா நாங்க ஜெயலலிதா பத்தி பேச வேண்டிய சூழ்நிலைங்க. ஒரு சிலர் எம்ஜிஆர் பத்தியும் பேசுவாங்கங்க. ஆச்சா, கலைஞரை பத்தி மறைந்த தலைவர்களை குறித்து பேசக்கூடாது. அது ஒரு பெரிய வரலாற்று தலைவர். எம்ஜிஆருக்கே தலைவராக இருந்தவர். எம்ஜிஆர் அரசியலுக்கு வரதுக்கு காரணம் கலைஞர். எம்ஜிஆர் சினிமா நடிகர் ஆகிறதுக்கு காரணம் கலைஞர். ஜெயலலிதாவே அரசியல் வரதுக்கு காரணம் கலைஞர். ஜெயலலிதாவே முதலமைச்சராகிறதுக்கு கலைஞரிட்ட கத்துக்கிற அரசியல், கலைஞரை பார்த்து கத்துக்கிற அரசியல் ஜெயலலிதா. கலைஞர் என்கின்ற தலைவர் யாராலும், கலைஞர் என்கின்ற தலைவர் யாராலும் மறக்க முடியாத ஒரு தலைவர். அவர் புகழ் மறைக்க முடியாது, மறுக்க முடியாது. இந்த உலகம் உள்ளும் வரை, இந்த உலகத்தில் கடைசி ஜீவராசி வாழும் வரை கலைஞர் என்கின்ற அந்த மாபெரும் தலைவன் வாழ்வார். மீதி யாரும் வாழ மாட்டாங்க. ஒரு சில வருஷம் அவங்க எல்லாம் மறந்துடுவாங்க. எனவே நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், அந்த உதயகுமார் பொறவ பையனாகட்டும், அந்த மைண்டோட ஜெயக்குமார் ஆகட்டும், எவனாகட்டும், அந்த சீமானோட என்ன சொல்ல, அவன் சீமான் சாமான். ஸோ அவன் ஏதோ அதிமுக மலத்தை சாப்பிட்றான், bjp மலத்தை சாப்பிட்றான், RS மலத்தை சாப்பிட்றான், அவன்லாம் ஒரு கணக்கு இல்லை. அந்த ரேஞ்சுக்கு உங்களை பேச ஆனா அந்த அதை விட மோசமா கிடையாது. அதனால நான் மீண்டும் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. கலைஞரை பத்தி அவதூறு பேசினா கண்டிப்பா ஜெயலலிதா பத்தி பேசுவான். ஏன்னா அவர் தப்பே பண்ணாதாரு, தப்பு மட்டும் பண்ணவங்க அம்மையார் செல்வி ஜெயலலிதா. கலைஞரை பத்தி பேசாத இருங்க, அவங்க அம்மா பத்தி நாங்க பேசவே மாட்டோம். சத்தியமா அந்த அம்மா பத்தி பேச மாட்டோம். கலைஞரை பத்தி பேசினா நீ கலைஞரை பத்தி பொய் சொல்லுவ, நான் ஜெயலலிதா பத்தி உண்மை 10% சொல்லிக்கிறேன். அதனால கலைஞரை பத்தி பேசாம நியாயமா அரசியல் பேசு, முடிஞ்சா அடுத்து எதிர்கட்சி வரத்துக்கு பாரு. அடுத்து பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.